ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் செய்யுள் இலக்கணம். சந்தத்தமிழ் என்ற வார்த்தையை கேட்கிறோம். சந்தத்தமிழில் பாடி இறைவனை ஸ்துதிக்க வேண்டும் என்று அடியார்கள் வேண்டுகிறார்கள். சந்தம் என்ற இந்த வார்த்தைக்கு மூலம்தான் சந்தஸ். சந்தஸ் என்றால் வேதம் என்று முன்பு அர்த்தம் சொல்லி இருக்கிறேன். சிருஷ்டி என்ற அஸ்வத்த விருட்சத்துக்கு வேதங்கள்தான் இலைகள் என்று கீதையில் பகவான் சொல்கிற போதும் சந்தாம்சி யஸ்ய பருணானி என்றே சொல்கிறார். வேதம் என்பதற்கு பதில் சந்தஸ் என்கிறார். ஆனால் வேத சடங்கங்களில் வேத புருஷனுக்கு காலின் ஸ்தானத்தில் இருக்கிறதும் இப்போது நான் எடுத்துக்கொண்டிருக்கிறதுமான சந்தஸ் என்ற வித்யாஸ்தானம் வேதம் என்ற அர்த்தத்தை சொல்வதல்ல. இங்கே சந்தஸ் என்பது செய்யுள் இலக்கணம், பா இலக்கணம் என்றே பொருள்படும். ரிக்வேதம் சாமவேதம் இரண்டும் முழுக்க செய்யுள்களாக இருப்பவை. யஜுசில் புரோஸ் உண்டாயினும் அதுவும் பொயட்ரியோடு கலந்து கலந்துதான் வருகிறது. இப்படி சந்தஸ்கள் நிறைந்ததாகவே வேதம் இருப்பதால்தான் அதற்கே சந்தஸ் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. நாம் சூட் போட்டு கொள்வதனால் தையல்காரன் அளவெடுத்து கொண்டு போகிறான். அதன்படி துணியை வெட்டி தைக்கிறான். அளவு எடுக்காவிட்டால் தைக்க முடியாது. அதேபோல் நம் எண்ணங்களுக்கு செய்யுள் ரூபம் கொடுக்கிற போது எண்ணத்தையே ஒரு உருவமாக கொண்டு வர வேண்டுமானால் அதற்கு போட வேண்டிய ட்ரெஸ் தான் செய்யுள். அதற்கு அளவு வேண்டுமல்லவா? சட்டை இத்தனை இன்ச் நீளம், இத்தனை இன்ச் அகலம் என்கிற மாதிரி செய்யுளுக்கும் இத்தனை அடி, இத்தனை எழுத்து என்றெல்லாம் நிர்ணயம் செய்து தர வேண்டும். அப்படி செய்வதுதான் சந்தஸ் என்கிற சாஸ்திரம். சந்தம் என்றும் மீட்டர் என்றும் சொல்லும் செய்யுள் அளவைகளை அதுவே வகுத்து கொடுக்கிறது. பிங்களர் என்பவர் செய்த சந்தஸ் சூத்திரம்தான் இப்போது அதற்கு முக்கியமான நூலாக இருக்கிறது. வேத புருஷனுக்கு பாதமாக இருப்பது சந்தஸ் என்னும் அங்கம். மந்திரத்தின் ரிஷியைச் சொல்லி மூக்கைத் தொடுவார்கள், தேவதையைச் சொல்லி ஹிருதயத்தை தொடுவார்கள். செய்யுள் உருவில் உள்ள வேத மந்திரங்களெல்லாம் சந்தஸ். மற்ற, அதாவது வேதத்தில் வராத செய்யுள்களை ஸ்லோகம் என்று சொல்வார்கள். வசனத்தை கத்தியம் என்றும் சந்தஸை பத்தியம் என்றும் சமஸ்கிருதத்தில் சொல்வதுண்டு. தமிழில் நாம் செய்யுள் என்பதை தெலுங்கிலும் பத்தியம் என்பார்கள். இங்கிலீஷில் பொயட்ரி என்று சொல்வார்கள். வேதச் செய்யுளுக்கே சந்தஸ் என்ற பெயர் இருப்பதோடு சந்தஸ் என்றால் எந்த செய்யுளுக்கும் இருக்க வேண்டிய சந்தம் அல்லது மீட்டர் என்ற விருத்தமும் இருக்கும். செய்யுளில் பலவிதமான விருத்தங்கள் இருக்கின்றன. ஸ்லோகங்களும் விருத்தங்களே. அனுஷ்டுப் விருத்தம் என்பது ஒன்று. புராண ஸ்லோகங்களும் ராமாயண ஸ்லோகங்களும் அந்த விருத்தங்களே. விருத்த லட்சணம்தான் சந்தஸ். ஒவ்வொரு விருத்தத்திற்கும் இவ்வளவு பாதம் இருக்க வேண்டும், ஒவ்வொரு பாதத்திற்கும் இவ்வளவு எழுத்துகள் இருக்க வேண்டும் என்ற நியமம் உண்டு. ஆர்யா என்று ஒரு சந்தஸ் இருக்கிறது. அதற்கு மாத்திரை கணக்கு உண்டு. அதாவது இவை குற்றெழுத்து நெட்டெழுத்து கணக்கு உள்ள சந்தஸ்களாகும். இவற்றில் ராம என்பது இரண்டெழுத்து என்ற கணக்கு பண்ண மாட்டார்கள். ரா என்கிற நெடிலுக்கு 2 மாத்திரை, மா என்கிற குறிலுக்கு ஒரே மாத்திரை என்று மாத்ரா ரீதியிலேயே கணக்கு பண்ணி ராம என்றால் 3 மாத்திரை என்பார்கள். குறில் நெடில் வித்தியாசம் பார்க்காமல் ஒவ்வொரு செய்யுளிலும் ஒவ்வொரு பாதத்தில் இத்தனை எழுத்துக்கள் இருக்க வேண்டும் என்பதாக நிர்ணயிக்கப்பட்ட சந்தஸ்களே அதிகம். அவற்றைத்தான் குறிப்பாக விருத்தம் என்பது. ஆர்யா சந்தஸை போல குறில் நெடில் வித்தியாசம் பார்த்து பாதத்துக்கு இவ்வளவு மாத்திரை இருக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டவற்றுக்கு ஜாதி என்று பெயர். வேத அட்டவணைகளான ரிக் சர்வ அனுகிரமணி, அதர்வவேதீய, பிருகத் சர்வ அனுகிரகமணி, பிருகத் தேவதா முதலான நூல்களிலும் ரிக் பிராதிசாக்கியத்திலும் ஆங்காங்கே வேதத்தின் மீட்டர்கள் விவரிக்கப்படுகின்றன. மற்ற காவிய இலக்கிய சந்தங்களைப் பற்றி சந்தோமஞ்சரி, விருத்தரத்னாகரம் முதலிய நூல்கள் விரிவாக கூறுகின்றன. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.